ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒரு நாள் நான் என்னுடைய நண்பருக்கு நான் ஃபோன் பண்ணேன். அப்போ மறுமுனையில் அவங்க ஒய்ஃபு ஃபோன் எடுத்தாங்க. அண்ணே வணக்கண்ணே அப்படின்னாங்க. என்னம்மா நல்லா இருக்கியா அப்படின்னா, நல்லா இருக்கேன் அப்படின்னாங்க. அப்புறம் அவங்க குரலில் ஒரு தயவு கேட்டோடனே, என்னம்மா ஒரு மாதிரி பேசுகிறியே அப்படின்னா, இல்லைண்ணே எங்கள் வீட்டுக்கார் சூசைட் பண்ணிக்கிட்டாருண்ணே. எனக்கு ஒரே ஷாக்கு. என் நல்லா யங்கான மனுஷன், நல்ல திறமைச்சாலி, என்னோட பவர்ஃபுல்லு, நல்ல போஸ்டிங்கில் இருந்தவர் திடீர்னு சூசைட் பண்ணிக்கிட்டாரு. என்னம்மா என்ன ஆச்சு பிரச்சனை அப்படின்னா, இல்லைண்ணே அவர் இன்டீரியர் ஒர்க்கு பண்ணுறதுக்காக பல பேர்கிட்ட கடன் வாங்கியிருந்தார். நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து கூட ரொம்ப பேர்கிட்ட கடன் வாங்கி கொடுத்தோம். கடைசியில் அது பிஸ்னஸ் லாஸ் ஆகி போச்சு. பல பேர் பிரச்சனையிலும் நாங்களும் கொஞ்சம் கோபமாக பேசினோம். திடீர்னு சூசைட் பண்ணிக்கிட்டாருண்ணே அப்படின்னுச்சு. ஏம்மா அதுக்கு போய் சூசைட் பண்ணிக்கணும்? பிஸ்னஸில் லாப நஷ்டங்கள் வர்றது சகஜம் தானே, கரெக்டு தானே, அவர் பண்ணிக்கிட்டாரண்ணே, நான் என்னண்ணே பண்ணுறது அப்படின்னுச்சு. அப்போ நான் ஒரு நிமிஷம் அப்படியே என்னுடைய யோசனையை அப்படியே பின்தங்கி போனேன். என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. நானும் கிட்டத்தட்ட அந்த பார்டருக்கு போனவன் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருந்து பொருளாதாரம் கிடையாது, எனக்கு பேக்ரவுண்டு சப்போர்ட்டு கிடையாது, என்னுடைய உடலும் என்னுடைய முயற்சிக்கும் யாருமே சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. ஆனாலும் நான் விடாமல் எதையோ ஒன்று போராடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஐயா ஒரு புக்கு கொடுத்துருந்தாங்க. அது வெறுங்கையில் முழம் போடுறவன் வியாபாரி, பணம் போட்டு பணம் பண்ணுற வியாபாரியே இல்லை அப்படிங்கிற தலைப்பு. அந்த புக்கை நம்ம படித்து பார்த்ததுல என்ன சொல்லுதுன்னா, நம்ம ஒரு பொருளை 50 ரூபாய்க்கு வாங்கி அதை 55 ரூபாய்க்கு விற்கிறோம்னா அதில் எத்தனை பொருள் விற்கிறோமோ அந்த லாபத்தை மட்டும்தான் பார்க்கணும். நம்மளை நம்பி கொடுக்குறவங்களுக்கு என்ன லாபம் வருதுன்னு பார்க்கக்கூடாது. அதை பார்த்தா நம்ம முன்னேற முடியாது அப்படின்னு சில ஃபார்மாலிட்டிகள்லாம் அதை எழுதி வச்சதை அப்படியே ஃபாலோ பண்ணி கிட்டத்தட்ட ஒரு என்னால் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு டேர்ன் ஓவர், ஒரு பிஸ்னஸ், ஒரு பியூட்டியில் கடவுள் கிருபையால் நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஆனாலும் எதிர்பாராத விதமாக அந்த பிஸ்னஸ் கவுந்துடுச்சு. கவுந்த போது என்னமோ நம்ம ஊரில் சொல்லுவாங்களா, நொங்க பனைமரத்தில் ஏறி திருடி தின்னுட்டு போயிடுவான், அவன் அரைகுறையாக விட்டுட்டு போனால் கூந்தலை போய் ஒருத்தன் நக்கிக்கிட்டு இருப்பான், கடைசியில் அவன் திருடன்னு அடி வாங்குவான். அந்த மாதிரி நான் வியாபாரம் பண்ண முயற்சி பண்ணி வாழ்க்கையில் வெற்றி பெறணும் போராடி இருக்கும்போது எனக்கு கீழே இருக்கவங்கள சரி கட்டுற விதங்கள் என் மைண்டில் கிடைக்கல. ஏன்னா அது சம்மந்தப்பட்ட புக்கை நான் படிக்கவும் இல்லை, சொன்னாலும் கேட்குற அறிவும் இல்லை. ஆக மொத்தம் அது முடிஞ்சு போச்சு. மறுபடியும் போராடணும். போராடி போராடி மறுபடியும் இப்போ ஓரளவு ஜெயிச்சு வந்துட்டோம். அப்போ இதில் இடையில சந்தித்த காரியங்கள் இருக்கு இல்லையா? அப்போ நான் வந்து ஒரு புது டெக்னிக்கலை கண்டுபிடிச்சிருந்தேன். அதாவது எங்கள் பெட்டுக்கு வந்து பீடிங் போட்டு பண்ணுறதுக்கு. அதை வந்து நான் 4 பேர்கிட்ட சொன்னப்போ யாருமே அதை காது கொடுத்தே வாங்க மாட்டாங்க. வா உனக்கு வேறு வேலை இல்லையா அப்படி இப்படின்னு தட்டிக்கிட்டே போகும்போது ரோட்டில் ஒரு பேப்பர் கிடைக்கிது, உங்களுக்கு பணம் தேவையா வாங்கன்ட்டு. அப்போ ப்ரைவேட் பேங்கெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு பணம் கொடுப்பாங்க. ஸோ அந்த பேங்குக்கு நான் ஃபோன் பண்ணேன். அவங்க வந்து பார்த்தாங்க, என்னுடைய பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே லோன்லாம் சேங்ஷன் பண்ணாங்க.
அதனால் நான் என்ன பண்ணேன், பேங்க்கில் ஒரு முன் அமௌண்ட்டை டெபாசிட்டாக வச்சு அந்த செக்கெல்லாம் பவுன்ஸ் ஆகாத அளவுக்கு க்ளீனாக பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு பேங்கு, 2 பேங்கு, 3 பேங்கு, 4 பேங்கு லோனுகள் வந்து I am busy ஆகிட்டேன். அப்போ பெரிய லெவலில் வரும்போது அந்த பேங்க்கால் பல ப்ராப்ளங்கள் வந்துட்டு இருக்க நேரங்களில் எனக்கு கீழே இருக்கவங்ககிட்ட இந்த லோனெல்லாம் கட்டாதீங்க, இதை ஏமாத்துறீங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. என்னுடைய எண்ணங்கள் பெருசு, எனக்கு கீழே இருக்க எண்ணங்கள் சிறுசு. அது ரெண்டுமே கிராஸ் ஆகி கவுந்து போச்சு. பேங்க்காரங்க மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதை எதிர்த்து போராடுறோம். அப்போ ஒரு அட்வொகேட்டை போய் பார்த்து அந்த அட்வொகேட் ஒரு அசோசியேஷன்லேருந்து சொன்னாங்க, டேவிட், மனுஷனை 2 பேர் உலகத்தை சுற்றி போகிறாங்க. ஒருத்தவங்க நல்லவங்க, ஒருத்தவங்க கெட்டவங்க. கெட்டவங்க கண்ணில் எல்லாமே கெட்டதாக தெரியும், நல்லவங்க கண்ணில் எல்லாமே நல்லதாக தெரியும். நீங்கள் நல்லதை நினச்சி போனீங்க, கெட்டதில் விழுந்துக்கிட்டீங்க, கவலைப்படாதீங்க, உங்களை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் இருக்கோம், ஃபர்தராக அந்த தப்பை பண்ணாதீங்க அப்படின்னு சில அட்வைஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அதை நான் விளக்கமாக சொல்ல முடியல. அதுக்கப்புறம் அது வந்து வெளியில் வந்துட்டோம். அப்போ இந்த பேங்க்காரங்க வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம்ஸ் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ அந்த ப்ராப்ளம் பண்ணும்போது விதவிதமாக மிரட்டுவாங்க. அப்போ அட்வொகேட்டுக்கிட்ட பேசும்போது அவங்க சில ஆலோசனைகளை கொடுத்தாங்க. அதில் என்னென்னா, நம்ம நாட்டில் சொல்லுவாங்க மஞ்சள் நோட்டீஸ், மஞ்சள் நோட்டீஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. பிஸ்னஸ் லாஸ் ஆகி போச்சுன்னா கோர்ட்டில் போய் மஞ்சள் நோட்டீஸ் வாங்கிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. ஃபுல் டீட்டெயில் எனக்கு தெரியல. அந்த மாதிரி எனக்கு ஒன்று சொல்லியிருந்தாங்க. லோக் அதாலத்து, அதாவது 10 லட்சம் ரூபாய்க்கு உள்ள கடன் வாங்கினா அதை லோக் அதாலத்துங்கிற சட்டம் மூலம் தீர்ப்பு வழங்க முடியும். 10 லட்ச ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா அது கோர்ட்டு தீர்ப்பாணையம், அது சில ஃபார்மாலிட்டி இருக்குது. ஆக மொத்தம் எது இருந்தாலும் ஒரு மனுஷன் யாருக்கிட்ட வேணாலும் எவ்வளோ கடன் வேணாலும் வாங்கலாம், எவ்வளோ கடன் வேணாலும் கொடுக்கலாம். அவனால் தர முடியாத பட்சத்தில் கோர்ட்டு மூலம் தான் அந்த வசூல் பண்ணணுமே தவிர கட்ட பஞ்சாயத்தோ போலீஸ் ஸ்டேஷனோ ஒன்றை வந்து உன் மனைவி முன்னாடியோ பிள்ளைகள் முன்னாடியோ அக்கம் பக்கத்தினர் முன்னாடியோ அசிங்கமாக தட்டுனா அவன் குற்றவாளி இந்திய சட்டப்பிரகாரம். பட் அதை யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதுக்காக நீங்கள் திருடலாம் ஏமாற்றலான்ட்டு அலையாதீங்க. விழுந்துட்டீங்க, இனி தப்பிச்சுக்கிற வழியை பாருங்கள், இனி தவறை பண்ணாதீங்கன்னாங்க. ஸோ அந்த நான் தவறை பண்ணாமல் வந்துட்டேன். இப்போ இதெல்லாம் அந்த ஒரு 2 ஆண்டு காலம் என் கணக்கில் அப்படியே மனசில் ஓடினாலும் இந்த பொண்ணு மறுபடியும் ஒரு கேட்ட சொல்லிச்சு, இப்போ ப்ரைவேட் பேங்க்காரங்கள வந்து என்ன மிரட்டுறாங்கன்னே, எனக்கு அது வேற பயமாக இருக்குண்ணே அப்படின்னுச்சு. ஒன்றும் பயப்படாதம்மா, நான் அந்த கடலை தாண்டி வந்தவன், அதை எப்படி தப்பிச்சுக்கிறதுன்னு நான் உனக்கு சில ஐடியா கொடுக்குறேன் கேளு அப்படின்னேன். ஒரு பேங்க்காரங்க கால் பண்ணாங்கன்னா ஏஜென்ட் வருவாங்க. அவங்களுக்கு 12 பக்கெட்ஸுன்னு கணக்கு இருக்குது. இந்த மாதம் வரவன் அடுத்த மாதம் வரமாட்டான், அடுத்த மாதம் வரவன் அடுத்த மாதம் வரமாட்டான். அப்போ அவன் ஃபோன் பண்ணான்னா முதல்ல பொறுமையாக ஃபோனை எடுத்துரு, ஃபோனை எடுக்காமல் இருக்காத, எடுத்து ஆனால் இந்த மாதிரி எனக்கு இந்த பிரச்சனை ஆயிடுச்சு, ஸோ நான் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குன்னு சொல்லு. அதில் சில மனச்சாட்சி உள்ளவன் கேட்டுட்டு சரின்ட்டு போயிடுவாங்க. சிலவன் வந்து அவங்க வசூல் பண்ண சொன்னதில் உன்னை மிரட்டுவான். அப்போ அடுத்தாப்புல என்ன சொல்லுது, அண்ணே என் நிலமையை சொல்லிட்டேன், எனக்கு வேலை இருக்குது, நான் ஃபோனை வச்சுருந்தேன், ஃபர்தராக ஃபோன் பண்ணாதீங்க, எனக்கு அப்படி இல்லைன்னா ஒரு 28ஆம் தேதிக்கு மேலே ஃபோன் பண்ணுங்கள். இப்போ 5ஆம் தேதினா 28ஆம் தேதி சொல்லு, ஏன்னா அதுக்கப்புறம் 1ஆம் தேதி வந்துடும், அவன் போயிடுவான், அடுத்த மாதம் அடுத்தவன் தான் வருவான். அவன் அதுக்கு மீறி ஃபோன் பண்ணான்னா ஃபோனை ஆன் பண்ணி உன் பாட்டுக்கு வச்சிரு. அவன் அலோ அலோன்னு கத்திக்கிட்டே இருப்பான். ஏதாவது பேட் வேர்டு யூஸ் பண்ணான்னா, ஆனால் இது ரெக்கார்டிங்கில் இருக்குது, எங்களுக்கு இந்த அட்வொகேட் லிங்கில் இருக்குது, நீங்கள் வீணாக பிரச்சனையில் மாட்டிக்கிடாதீங்கன்னு சொல்லு, அவன் அடங்கிடுவான். அதுக்கு மேலே பேசுனா ரெக்கார்டிங் பண்ணி கொண்டு ஸ்டேஷனில் கொடுத்தாலே அவன் ஆஃப் ஆகிடுவான். அதுக்கு மேலே வந்து ஃபோன் போட்டுக்கிட்டே இருப்பானுங்க. எனக்கெல்லாம் ஒரு நாளைக்கு மத்தியானம் 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் தொடர்ந்து 7 ஃபோனை வச்சு அடித்தவன் பைத்தியக்காரன்லாம் இருக்கிறான். அவன் ஒன்றுமே பண்ண மாட்டான். அவன் ஃபோன் போட்ட உடனே எடுப்பேன், ஆன் பண்ணி பாக்கெட்டில் போட்டுருவேன். அவன் ஹலோ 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 ஹலோன்னு கத்திக்கிட்டு இருப்பான். ஒரு 10 நிமிஷம் கழித்து கட் பண்ணிட்டு இன்னொரு ஃபோன்லேருந்து வருவான். அதுலேயும் ஆன் பண்ணி அவன் தான் தெரிஞ்சுன்னா ஆஃப் பண்ணாதீங்க, ஆன் பண்ணி அப்படியே வச்சிரு. அவன் ஹலோ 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 ஹலோன்னு கத்திக்கிட்டே கிடப்பான். இதுதான் அவன் வேலை, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. பட் விழுந்துட்டு இனி தப்பிக்கிற வழி இது. இது எனக்கு அட்வொகேட் சொல்லி கொடுத்தாங்க, அதான் நான் ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு கடன் பிரச்சனை ஆகி போச்சு, நான் கொடுக்க வேண்டியது 10,000 ரூபா. ஆனால் அவங்க இப்போ வட்டி கிட்டியெல்லாம் போட்டு எனக்கு எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு தெரியுமா? 7.5 லட்ச ரூபா வச்சுருக்காங்க. சரியா, இந்த 7.5 லட்ச ரூபாயை நான் கட்டிட்டேன்னு வச்சுக்க, எனக்கு என்ன தருவான்னா கிளியரன்ஸ்னு ஒரு சர்டிஃபிகேட் தருவாங்களாம். இந்த 57 வயசுக்கு பிறகு நான் அதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா 57 வயசுக்கு மேலே பேங்க்கில் லோனும் தர மாட்டாங்க, நான் பிஸ்னஸும் பண்ண முடியாது, என் உடம்பும் ஒத்து வராது, ஒன்றும் பண்ண முடியாது. சரி, இந்த 57 லட்ச ரூபா 10,000 ரூபாய்க்கு 7 லட்ச ரூபாய்க்கு கட்டலைன்னா என்ன நஷ்டம்னா, நான் ஏதாவது ஒரு பேங்க்கில் போய் அடகு வைக்க போனாலும் சிவில் வந்து வைக்க முடியாதான், ஏதாவது வெளியூருக்கு போனாலும் போக முடியாதான், ஏதாவது பேங்க்கில் லோன் வாங்கினாலும் வாங்க முடியாதான். எனக்கு ஒன்றும் வேண்டாம், இப்போ கடவுள் என்ன ஆசீர்வதிச்சிருக்காரு, நான் சிறு தொழில் மாதிரி ஒரு கடைக்கு வேலைக்கு போகிற மாதிரி போகிறேன். அந்த கடைக்கு வேலைக்கு போனோம்னா காலையில் போய்ட்டு சாயந்தரம் தான் வரணும். இப்போ என்கிட்ட கைத்தொழில் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா அந்த கடைக்காரங்களுக்கு பணத்தை கொடுத்துருந்தேன், அவங்க எனக்கு மெட்டீரியல் கொடுத்துருந்தாங்க, என் லாபத்தை என் கையில் கொடுத்துருந்தாங்க, அவங்களுக்கு பில்லை கொடுத்துருந்தாங்க. அவங்கள்ட்ட நான் அக்ரிமெண்ட் இல்லாத வேலைக்காரன், அந்த கடை வந்து நான் முதலீடு போடாத ஓனருமா ஆகிட்டேன். இப்போ நான் ஹாப்பியாக போய்கிட்டு இருக்கேன். இந்த வயசுக்கு இப்போ சந்தோஷமாக இருக்கேன். நீயும் பொழப்ப தேடிக்கா, முடிஞ்சது முடிஞ்சு போச்சுன்னு, ரொம்ப சந்தோஷம்னு அப்படின்னேன். பக்கத்தில் ஒருத்தர்னு சொன்னார், ஏன்னா எனக்கும் பேங்க் இந்த பிரச்சனை தான் பண்ணேன், நான் ஃபோனை எடுக்கதே இல்லை, நான் ஃபோனை எடுக்காமல் இருக்காத இதையே ஃபாலோ பண்ணுன்னேன். சிரிச்சுக்கிட்டாரு. அலையிலியா ஸ்தோத்திரம். இது தப்பாக ரைட்டாக எனக்கு தெரியாது, பட் நான் இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த மாதிரி கடன் பிரச்சனையில் மாட்டியிருந்தாலும் ஃபர்தராக வரவுக்கு மேலே செலவு பண்ணி கடனை வாங்கிக்கிட்டாங்க. ஏதோச்சும் மாட்டிக்கிட்டிங்கன்னா மறுபடியும் கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கும் தப்பிக்கிறதுக்கு இந்த வழியை பாருங்கள். சூசைட்லாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு கவர்மெண்ட்டு நல்ல சப்போர்ட்டில் இருக்குது. அல்லேலூயா, ஆமேன்.